மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா, மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும் போது முள் தைப்பது காலறியாது மகனே மகனே. நான் இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணதுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. டெய்லி மார்னிங் வந்தா யோகா, எக்ஸசைஸ், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே எவ்வளோ டென்ஷன்ல இருந்து வந்திருப்பாங்க ஸ்கூலுக்கு. பட் இங்க வந்து அந்த ஹாஃப் அன் ஹவர் அந்த ப்ரேயர் அந்த டியூரேஷன்ல எங்களுக்கு நிறைய பண்றாங்க. ப்ரேயர் சாங் டெய்லி ஒன்று பாடுறோம். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். மார்னிங் வந்தோடனே இங்கே ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தென் டீச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரொம்ப நல்லா டீச் பண்ணுறாங்க. எஜுகேஷ்னல் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது இந்த ஸ்கூலில் படிக்க.
இப்போது ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் டிஃப்ரென்ஸ்.
நிறைய பேர் சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எல்லாமே ஓகே, எல்லாம் தருவாங்க, ஆனால் எஜுகேஷ்னலில் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப எஜுகேஷன் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நான் இங்கே படிக்கிறதுக்கு. தென் நிறைய ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்கிறாங்க.
அசோக் நகர் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு எவ்வளோ காம்படிஷனாக இருக்குது?
நிறைய பேர் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நான் வெளியே போய் சொன்னால் இந்த ஸ்கூல்லலாம் எனக்கு சீட்டே கிடைக்காது, நிறைய பேர் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூலில் ரொம்ப காம்படிஷனாக இருக்குது. அட்மிஷன் போடுறதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். நிறைய கல்ச்சுரல்ஸ்க்கெலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தென் டெய்லி ப்ரேயரில் எங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் விளக்க நிறைய சொல்கிறாங்க, நிறைய நியூஸ்லாம் சொல்கிறாங்க.
ஹெல்த் பற்றிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. தென் ஸ்கூல் ரொம்ப நீட்டாக இருக்கும். தென் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. ஸோ எங்கள் ஸ்கூல் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப பெருமையாக இருக்கு நான் இங்கே படிக்கிறேன்னு நினைக்கும் போது. Thank you.